பிக் பாஸ் லைவ்ல வந்து மார்னிங் ஆக்டிவிட்டிஸ் மக்கள் மத்தியில் யார் பாப்புலாரிட்டி அதிகம், மக்கள் மத்தியில் யார் பாப்புலாரிட்டி கம்மி அப்படின்றதையும், அடுத்தது தீபக் வந்து பார்த்தீங்கன்னா புதிய விதிமுறைகள், புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு தீபக்கோட கவ் மேலே ஏறிக்கிட்டே போது பயங்கரமாக பண்ணிருக்கார். இது ரெண்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மக்களே தயவு செய்து அந்த லைக்கை மட்டும் போட்டுருங்கய்யா. அந்த லைக்கு போட்டால் ஏன் எனக்கு வீடியோ வந்து பல பேருக்கு போய் சென்றடையும், அதன் மூலிமா எனக்கு ரெக்கமெண்டேஷனில் வரும். அதை ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஏன்னா பல பேர் லைக்கும் போடாமல் சப்ஸ்கிரைபும் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. தயவுசெய்து அதை மட்டும் பண்ணுறேங்க. ஸோ ஃபஸ்ட்டு மக்கள் மத்தியில் பாப்புலாரிட்டி யார் அதிகமாக இருக்கா அப்படின்றத சொல்லணும். பாப்புலாரிட்டி இல்லாத யார் இருக்கா அந்த பேசிஸில் ஒரு நபர் வந்து பாப்புலாரிட்டி அன்பாப்புலாரிட்டின்ற நேமில் சொல்லணும். ஃபஸ்ட்டு பவித்ரா வந்து சௌந்தர்யா. ஸோ அவங்க வீக்லி வீக்லி வேரியேஷன்ஸ் இருக்குது. சௌந்தர்யா ஒரு வாரத்துக்கு ஒரு மாதிரி, அடுத்த வாரம் வேறு. ஸோ அது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு அன்னியன் மோடில் ட்ராவல் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். அந்த கேட்டகரியில் இருக்கிறதால நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் பாப்புலாரிட்டியாக இருக்காங்க போது ஃபேர் பாயிண்ட். சௌந்தர்யா வந்து கண்டிப்பாக பாப்புலாரிட்டியில் தானே இருக்காங்க மாற்றுக்கிறதுல. மஞ்சரி கொஞ்சம் லேட்டாக வந்திருக்காங்க, இன்னும் அவங்களுக்கான பாப்புலாரிட்டி இன்னும் உருவாகலை. ஸோ அவங்க இன்னும் எஃபெக்ட்ஸ் போட்டால் தான் உருவாகும் அப்படின்றத சொன்னாங்க. பட் பெரிய பாப்புலாரிட்டி மஞ்சரிக்கு கிடைக்குமானா கிடைக்கும். ஏன்னா அவங்ககிட்ட பேச்சு திறமை இதெல்லாம் இருக்கிறதால வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கான முழுமையான எஃபெக்ட்ஸ் அவங்க தான் போடணும். ரெண்டாவது Jeffry முத்துக்குமார். ஸோ எல்லா இடத்துலையும் அவருடைய கருத்து வாய்ஸ் எல்லாமே நிறைய கேட்கறதால முத்துக்குமாருக்கு ரீச்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரீச் ஆவார், கண்டிப்பாக அதில் மாற்று கருத்து இல்லை. மஞ்சரி லோ சவுண்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, சவுண்டே கேட்க மாட்டேங்குது. அந்த சவுண்டு நல்லா கரெக்டான ரீதியில் கேட்டால் அவங்களும் ரீச் ஆவாங்கன்னு சொல்லியிருந்தார். ஓகே. விஷால் வந்து முத்துக்குமார் காமெடி பேச்சு கரெக்டான பேசுறது, எங்கே நக்கல் அடிக்கணும் எங்கே காமெடி பண்ணணுன்றது எல்லாமே தெரிஞ்சிருக்கிறதால முத்துக்குமார் ரீச் ஆவாருன்றதை நான் அக்ரி பண்ணுறேன். ராயன் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட இந்த கேமில் எதுவுமே பண்ணல, தனித்துவமாக தனிப்பட்ட விஷயத்தில் எந்த இடத்துலையுமே ராயன் தெரியல, அதனால ராயன் வாய்ப்பு இல்லை. ஜாக்லின் ஜெஃப்ரி ஃபன்னாக ஜாலியாக அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கே பிடிக்குதுன்னா வெளியே பிடிக்காம இருக்குமா? ஸோ ஜெஃப்ரி வந்து ஒரு பயங்கர பாப்புலாரிட்டி பர்சன் அப்படின்றத சொல்கிறாங்க. பட் இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ஹைலைட் என்னன்னா இந்த ஒரு பாயிண்ட் அக்ரி பண்ணோம் நம்ம. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து பாப்புலர் ஜெஃப்ரின்றது பல பேருக்கு தெரியாத இருந்த நபர் தான். இப்போ ஜெஃப்ரின்றவர் பல பேருக்கு தெரிய வச்சிருக்கு. ஸோ இதில் மற்ற எல்லாரை விட பாப்புலாரிட்டி கரெக்டாக தெரிஞ்சிருக்கிறது யாருன்னா ஜெஃப்ரியாக தான் நான் பார்க்குறேன். ஓகே. அடுத்து ஆனந்தி ஷட்டிலாக ப்ளே பண்ணுறாங்க, தனிப்பட்ட முறையில் கேம் தெரியுதுன்னு. ஆனால் ஆனந்தி வந்து நெகட்டிவ் சைடில் வந்து வெளியே ரீச் ஆயிருக்காங்க, பட் உள்ள இருக்கிற ஜாக்லின் தெரியல. ஸோ ஓகே, அதை ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அடுத்து சிவா வந்து விஷால் வசியம் பண்ணி ஆடியன்ஸை வந்து வச்சிருக்காரு. ஸோ நல்ல ரீதியில் வச்சிருக்காரு, நிறைய பாயிண்ட் டு பாயிண்ட் பேசுறாரு, பாசிட்டிவ் கமெண்ட் இருக்கு. என்ன பாயிண்ட் பேசுறாரு? பின்னாடி முதுகுக்கு பின்னாடி பேசுறது பாயிண்டா? ஓ சிவாவும் நீங்களும் விஷாலும் ஒரே மாதிரி இருக்கிறதால சப்போர்ட் பண்றீங்களா? நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் வருதாமே, அவர் வீட்டுக்கு வெளில அவர் வரும்போதே நெகட்டிவ் கமெண்ட் தான் விஷாலுக்கு, அதை பார்க்காம பாசிட்டிவ் கமெண்ட் வருதுன்னு போய் பேசிட்டு இருக்காரு. என்ன சார் பண்றீங்க நீங்க? அதுக்கப்புறம் சாச்சனாக்கு நிறைய ஃப்ளக்சுவேஷன் இருக்குது. ஸோ மக்கள் மத்தியில் ஏட்டட் அதிகமாக சம்பாரிச்சிருப்பாங்கன்னு சொன்னது நியாயமாக இருந்தது. அடுத்து சத்யா வந்து ராயன் ஸோ வான வெடிக்க மாதிரி தெரிக்கிறான் பையன் அப்படின்னும் போது ஓகே, சாரி ஜெஃப்ரி. ராயன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் லோவாக இருக்குது அப்படின்ற கேட்டகரி. அன்சிதா வந்து ஜெஃப்ரி எங்கள் வீட்டு பையன் மாதிரி பல பேரும் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரிக்கு ஓகே.
மஞ்சரி வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அக்செப்டன்ஸாக இல்லை, இதெல்லாம் இன்னும் அவங்க இம்ப்ரூவ் பண்ணணும், அதனால் லோவாக இருக்காங்க மஞ்சரியோட ஸ்டாண்டர்ட்ஸ்ன்றதால மஞ்சரி. சௌந்தர்யா வந்து ரஞ்சித். ஸோ அவர் ஃபீல்டு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த இப்போ இருக்கிற ரஞ்சித் சார் வந்து சைலண்ட்டாக இருக்கிறது கூட மக்களுக்கு பிடிக்கும். ஏன் சௌந்தர்யா நீங்கள் வேறு சைலண்ட்டாக இருக்கிறது மக்கள் பிடிக்குமா, அவர் வெறுப்பேற்றிட்டு இருக்காரு, நீங்கள் வேறு இதுக்கு காமெடி பண்ணிட்டு. தர்ஷிகா ஸோ டாஸ்கில் ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் பண்ணுறாங்க, வேறு எந்த திங்ஸும் ஹைலைட்டடாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓஹோ, இதை பேஸ் பண்ணி தான் பொம்மையை தூக்கினீங்களாங்க, நீங்கள் அன்பாப்புலராக மக்கள்கிட்ட இருக்கீங்கன்னு சௌந்தர்யா சொன்னாங்க. ஸோ அதனால் பொம்மையை தூக்கிறீங்களா தர்ஷிகா? புரியுது புரியுது, பாப்புலர் இல்லைன்னும் போது கோவம் வரதானே செய்யும். அடுத்து ராணோ. ஸோ அருண் வந்து இண்டிவிஜுவலாக டே பை டே இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்காரு, கிராஃப் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாரு. பட் அருண் வந்து இப்போ வேற மாதிரி தெரிகிறார், ஆனால் அது பாப்புலராக அன்பாப்புலராக எடுத்துகிட்டு போவோம். ஸோ ராயனார் கேம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ அது லோவ்லேயே இருக்குது, அதனால ராயன். தீபக் Jeffry. ஸோ அவனுடைய திறமையை வச்சு பாப்புலர் ஆனவன் வந்து Jeffry தான் அப்படின்றத நான் அக்ரி பண்ணுற மாற்று கருத்தில். ராயன் வந்து கேம் அவன் பாப்புலாரிட்டி இருக்கு, இன்னும் கேமில் கெயின் பண்ணல, அதனால் மக்கள் மத்தியில் போய் சென்று அடைஞ்சிருக்க மாட்டான்ற மாதிரி தீபக். தர்ஷிகா ஜாக்லின் நெகட்டிவ் சைடில் வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருப்பாங்க. 8 வாரம் நாமினேஷனை சந்திச்சு வந்துட்டு இருக்காங்கட்டு. ஏமா நீ ஏன் நெகட்டிவ் சைடுன்ற 8 வாரம் ஆனால் நெகட்டிவிட்டி இருக்குங்க, ஆனால் அந்த நெகட்டிவிட்டிக்கு ஜாக்லின் டிசர்விங்கான்னு கேட்டிங்கன்னா டிசர்விங் இல்லை தான். பட் 8 டைம்ஸ் போயிட்டு அதை ரீச் திரும்ப வராங்கன்னா அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாமா பாப்புலாரிட்டி இருக்கா இல்லையான்ட்டு. அடுத்து ராயன் இன்னும் ஓப்பன் அப் ஆகணும் அப்படின்றது தர்ஷிகாவோட பாயிண்ட். மஞ்சரி வந்து முத்துக்குமார் சரியான இடத்தில் சரியான இடம் பொருள் ஏவலை பார்த்து பேசக்கூடிய நபர். அப்படியா பேசுறாரு, நேற்று ஒரு நாள்லயே பயங்கரமாக மாட்டிக்கிட்டாரு. அடுத்து சத்யா, இந்த வாய்ஸு பிரசன்ஸ் இது எதுவுமே இல்லை, இன்னும் கொஞ்சம் வாய்ஸ் அவுட் பண்ணி வெளியே தெரியணும், அவர் தெரிலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ராயன் வந்து Jeffry அவன் ஆக்ஷன்ஸ் மூலியமா பேசுறான், அந்த ஆக்ஷன் மூலியமா பல இடங்களை போய் சென்றடைகிறான் அப்படின்ற கேட்டகரியில் சொல்றாரு, வேலிடாக தான் இருந்தது. சத்யா வந்து ஷட்டில் கேம் பிளே இருக்கிறதால பல பேருக்கிட்ட போய் சென்றடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றது. முத்துக்குமார் வந்து சௌந்தர்யா சைலண்டாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க, கோபமாக இருக்காங்க, க்யூட்டாக இருக்காங்க. ஸோ நிறைய வேரியேஷன் இருக்குது. அதில் கியூரியாசிட்டி மக்கள் மத்தியில் இவங்க யார் யார் யாருன்ற பார்க்குற ஆர்வம் இருக்கும் அப்படின்ற கேட்டகரியில். ஐ மீன் அந்த க்யூட்டெல்லாம் அவங்களுக்கு ஃபேம் ஆயிருதுங்க, மாற்றுக்கிறது இல்லை. ரஞ்சித் ஸ்டார் வேல்யூ அதிகமாக இருக்கிற நபர் அவர் தான். ஆனால் அவரை பார்த்து மிரண்ட ரசிகர்லாம் இருக்காங்க. பட் ரஞ்சித் பர்சனலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றங்கள், அந்த ஏமாற்றத்தை தான் ரஞ்சித் கொடுத்துருக்காரு. அவருடைய ரியாலிட்டி இன்னும் வெளியே வரல அப்படின்றது. ஸோ வச்சு செஞ்சுட்டா போல முத்து. அப்புறம் ஆனந்தி முத்துக்குமார் தான். ஏன்னா நிறைய டைம் ஒரு டாஸ்க்குனா அதை நிறைய டைம் எடுத்துக்கிறாரு, எல்லாரோட மைண்ட் செட்டையும் பேசிடுறாரு. ஸோ அந்த ரீதியில் அவர் ஸ்க்ரீன் பேஸ் எடுக்கிறதுலேருந்து சூப்பர், அவர் வெளியே அதிகமாக தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சிவகுமார் வெளியே தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி ஆனந்தியோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து அருண் விஷால் தான் தெரியுமே. அருண் நீங்கள் எப்பவுமே பாசிட்டிவ்னா விஷால் தான் கொடுப்பீங்க, அதில் மாற்றுக்கிறதுல. விஷால் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கான், பாசிட்டிவிட்டியாக இருக்கான். ஸோ 1 hour எபிசோடில் வர அளவுக்கு பல விஷயங்கள் பண்ணுறேன்றான். சூப்பர்னு சூப்பர் போங்க.
அடுத்து மஞ்சரி வந்து ப்ராப்ளம் கம்மியாக இருப்பாங்க, லோவாக இருக்குன்ற மாதிரி மஞ்சரி. அடுத்து ரஞ்சித் வந்து Jeffrey ஃப்ரம் the ஸ்கிராட்சுங்க, ஒரு எதுவுமே இல்லாமல் இங்கே இந்த லெவலுக்கு போனது எனக்கு ஒரு மேஜிக்காக இருக்குது. ஸோ ஓப்பனாக பேசினா அவனை சுற்றி பல கூட்டங்கள் இருக்கு, அவன் பம்பரமாக அந்த வீட்டில் திரியிறான் அப்படின்றது. ஸோ Jeffry வந்து கரெக்டு தாங்க, I agree. Rayan வந்து நீயும் நானும் ஒன்று, ராயனும் அதான் அவரே கம்பேர் பண்ணி பேசுகிறார் ரஞ்சித். நானும் ராயனும் ஒரே கேட்டகரியில் தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் மிங்கில் ஆகலான்றது அவரே கம்பேர் பண்ணிக்கிறார், நல்ல விஷயம். சாச்சனா விஷால் ஸ்மைலு சிரிப்பு எல்லாமே பயங்கரமாக இருக்குது, வீட்டுக்குள்ளே என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாரு, அதே ரீதியில் மக்கள் கிட்ட போய் என்டர்டைன்மெண்ட் ஆகும்ட்டு. சூப்பர் சாச்சனா, வேற மாதிரி பண்ணுறீங்க நீங்கள் போங்க. ராயன் வந்து இன்னும் ஓப்பனாக பார்க்கல, வெளியே தெரியல அப்படின்றதான். ஸோ இதில் மெஜாரிட்டியாக வந்து முத்துக்குமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4, ஜெஃப்ரிக்கு வந்து 5 6 வந்துருந்தது. ஸோ அது அன்பாப்புலாரிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சூரி மற்றும் ராயனுக்கு அதிகமாக அன்பாப்புலாரிட்டி வந்திருக்கு. இதுதான் காலைல மார்னிங் டாஸ்கோட நிலவரம். எனக்கு அன்பாப்புலாரிட்டியில் யார் தெரியுமா வருது? சிவகுமார், ரஞ்சித் தான் வைக்கணும். பாப்புலாரிட்டியில் வந்து சௌந்தர்யா, Jeffry, முத்துக்குமார், ஜாக்லின் இவங்கெல்லாம் நிறைய பாப்புலாரிட்டி, அதிகமான பாப்புலாரிட்டி இருக்கவங்க இவங்க தான். ஓகே மக்களே, இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் தீபக் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்காரு. ஏன்னா கிச்சன் டீமில் வந்து நேற்று ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுல, ஸோ அந்த ஃபுட் இஷ்யூன்றதால ஸோ கிச்சன் டீம் ஒர்க் பண்ணும்போது யாருமே வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதனா வேணும்னா என்கிட்ட கேளுங்க, இல்லை கிச்சன் டீம் கிட்ட இன்சார்ஜ் போய் கேளுங்க, அவர் எதனா பண்ணலன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கன்றதையும் சொல்லிட்டாரு. அவங்க வேலை பார்க்கும்போது போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ற ரூல் போட்டாச்சு. ரெண்டாவது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அன்வான்ட் திங்ஸ்லாம் வைக்காதீங்க, அதை மூடி வைங்க. ஸோ நீங்கள் வச்சதை சீக்கிரமாக சாப்பிட்ருங்கன்ற மாதிரி அந்த ஃப்ரிட்ஜோட கண்ட்ரோலையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கிச்சன் ரூமில் அந்த வெஷல் வாஷிங் போடுற கண்ட்ரோல், அதுக்கு அந்த கண்ட்ரோலு. ஸோ எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ஷெடியூல் பண்ணுறாரு. அதை தப்பு நடக்காமல் தவிர்க்கிறதும் எல்லாருக்கும் ஈக்குவலாக போயிட்டு சேர்றதுக்கான முயற்சிகள் எடுத்து இதெல்லாம் பண்ணுறாரு. அடுத்து இந்த குரூப்பிசம், ஃபேவரிசம் இதை பற்றிலாம் இந்த வீட்டில் பேசாதீங்க, பேசக்கூடாதுன்ற மாதிரி முத்துக்குமார் ரெக்வஸ்ட் பண்ண அதை சொன்னாங்க. அது பேசாமலாம் இருக்க மாட்டாங்க, பேசுவாங்க. எப்படியா இருந்தாலும் இது எல்லா சீசன்லையும் நடக்கிறதுங்க, அது அவங்களுடைய உரிமை. அவங்க சொல்கிறது அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அது கேட்டு நீ எடுத்துக்கிறதோ எடுக்காததும் உங்களோட கையில் இருக்கே தவிர்த்து அது எல்லாரும் கேட்குற ரீதி அவங்க கையில் இருக்குது. அதை சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, அது அவங்களோட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், அது தடுக்கப்படுகிறதுன்றது தான் பாயிண்ட்டு. அந்த இடத்துல முத்துக்குமார் அப்படி சொல்லக்கூடாதுன்னு முத்து எதிர்பார்க்கக்கூடாது. ஃப்ரெண்டாக இருக்கீங்க, எதுவாக இருக்குன்னு அதை எதிர்பார்க்கக்கூடாது. நீங்களும் இன்னொரு டீமை போய் பேசுவேன், நீங்கள் 4 பேர் ஒன்றா இருக்கீங்க, நீங்களும் பேசலாம். அதான் சொல்கிறேனே, அது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், அதை கட் பண்ணுறதுக்கான உரிமை கேப்டனுக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை. அதான் ஜாக்லின் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறத நாங்கள் அட்வைஸாக வேணால் எடுத்துக்கலாம், ஆனால் எங்களுக்கு சொல்கிறதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்குது, அதை பற்றிலாம் நாங்கள் கேட்க மாட்டோம், அது எங்களுக்கு தெரிஞ்சுதான் இது பண்ணுவோன்றது ஜாக்லின் இந்த இடத்துல தெளிவாக சொல்லிட்டாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். உங்களுடைய பாப்புலாரிட்டி யார், அன்பாப்புலாரிட்டி யாருன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ், பாப்புலர் இல்லாத கண்டஸ்டன்ஸ் கமெண்ட்டில் போட்டிருக்கேன். மறக்காமல் மக்களே லைக்கு போட்டுருங்க மக்களே. அந்த லைக்கு போட்டால் தான் வீடியோ அடுத்த இடத்துக்கு போவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ லைக்கு முக்கியம் பக்கிலே, லைக்கை போட்டுருங்க ஐயா. பாய்.